டேய் இரா இரா, அவன் கொக்கி குமார் மாதிரி இருக்கான் பாரு.
டேய் ஏன்னா அடிக்கிறீங்க?
என்ன பெரிய மாதிரி ஸ்லோ மோஷன்ல திரும்புறான்? நீ கொக்கி குமார் தானே?
நான் இல்லண்ணா.
டேய் நடிக்காதடா.
நான் இல்லண்ணா.
அடிங்க.
நான் இல்லண்ணா, நீங்க வேற யாராச்சும் என்ன அடிக்கிறீங்க.
மாப்பிள, இவனை நம்ம அண்ணன் கிட்ட கொண்டு போனாதான் சரி வருவான்.
ம்.
என்ன இருட்டா இருக்கு? கையை வேற கட்டியிருக்காங்க. நான் யாராச்சும் இருக்கீங்களா?
நான் யாருன்னு தெரியுதா கொக்கி?
யோ, என்ன கடத்திட்டு யார்ட்டையா பேசிட்டு இருக்க நீ?
டேய், உன்கிட்ட தான் பேசியிருக்கேன், நான் யாருன்னு தெரியுதா?
யோ தெரியலையா? கட்டை ஊத்து விடியா.
டேய் ம்.
நம்ம பூச்சாண்டி.
டேய்,
யாருண்ணா நீங்க?
நீ குமார் தானே, எனக்கு தெரியும்.
யாருண்ணா குமார்? என்ன மாதிரியா இருப்பாரா?
டேய் மாக்கா, அதை எடுத்துருவா.
ஆமாண்ணா, என்ன மாதிரியா இருக்கான்?
ஆமாண்ணே, அவன மாதிரி இவனும் இருக்கான்.
ஆமாண்ணே, அவன மாதிரி இவனும் இருக்கான்.
டேய் முட்டா பசங்களா, நான் அவன் தான் சொல்றேன், நீ அவன மாதிரி இருக்கான்னு சொல்றீங்க.
நான் சத்தியமா நான் இல்லண்ணா, நம்புண்ணா.
எனக்கு ஒரு பேர் இருக்கு, அது எனக்கும் கொக்கி குமாருக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்ப நான் இல்லண்ணா, எனக்கு உங்க பேரே தெரியாது, இதுல இன்னொரு பேர் தெரியணுமா?
டேய், இவன் அப்படி கேட்டா சொல்ல மாட்டான், இவனை கொல்லுங்கடா.
யோ நிறுத்தியா, நானே சாவதாயா போனேன், அதுக்குள்ள உங்களால கூட்டு வந்துட்டானுங்க.
என்னடா சொல்ற?
சாவ போறேனே.
அதான் ஏன்டா?
போயிடுச்சு போயிடுச்சு. நான் உயிரா நினைச்சு ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதை என்னை மயிரா நினைச்சு போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுன்னு.
டேய் கதை உரியா?
ஏன் உண்மையா தான் சொல்றேன், இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க வந்து சாவலாம் பார்த்தேன், என்னை இங்கேயே கொன்றுங்க.
என்னடா குழப்புற?
அண்ணே, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
சொல்லு.
இப்படியே சொன்னா அவன் காதுல விழுந்துரும், பரவாயில்லையா?
சரி, பக்கத்துல வா.
புல்லட் இல்லாம துப்பாக்கி வச்சுட்டு போயிடலாம். அவன் எடுத்து வச்சுட்டானா கொக்கி குமார், இல்லனா அவனை விட்டுறலாம்.
டேய் கட்டா ஊத்து விடுங்கடா. எல்லாம் வெளியில வாங்க.
யோ எங்கேயா போற? என்னை கொன்னுட்டு போயா? காலை வேற கட்டி போட்டிருக்கான் லூசு பயலுவ.
இதுவே குமாரா இருந்தா துப்பாக்கி எடுத்து நீ சுட்டிருப்பான். ஆனா நீ அப்படி பண்ணல.
அதுக்கு
நீ போயிடு. ஒரு அண்ணனா சொல்றேன், சாவை தேடி நம்ம போகக்கூடாது, சாவு தான் நம்மளை தேடி வரணும்.
யோ, என்ன கொல்லியா? கூட்டிட்டு வந்து இங்க வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான்.
மாக்கி எங்க வா, அவனை போக சொல்றா.
ஆ? போய் தொலையண்டா.
இப்போ நான் போறேன். என்னைக்காச்சும் உங்களை கொல்லணும்னு தோணுச்சுன்னா இதுல அட்ரஸ் சொல்லி வச்சுட்டு போறேன். அப்போ வந்து கொண்டுக்கோங்க.
தம்பி, அண்ணனை மறந்துட மாட்டல்ல?
ஆ.
அண்ணன் தம்பி பாசம்.
நான் உன்னை போய் எப்படி நான் மறப்பேன்?
இந்தா தம்பி சாவி, அண்ணன் வண்டி இருக்கு, எடுத்துட்டு போப்பா.
சோரம் போனதே.
சரிண்ணே, வரண்ணே. வரண்ணே.
சரிப்பா, பார்த்து போப்பா.
தென்னம்புள்ள.
அண்ணே.
என்னடா?
இங்க உள்ள வா. நான் அப்பவே அவனை கொல்லுன்னு சொன்னேன், நீ அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்ட. இப்ப என்ன எழுதிருக்கான் பாரு.
சூப்பு கட்ட சுகுமாரு, இதானே உன் பேரு?
எனக்கு ஒரு பேர் இருக்கு, அது எனக்கும் கொக்கி குமாருக்கு மட்டும்தான் தெரியும். சரி, ஏமாத்திட்டான்டா.